அம்மா என்ன பண்றீங்க?
ஹாய் சேலன்ஸ், நான் நின்றுட்டு இருக்கிறேன், நீ வீடியோ எடுத்துன்னுக்கிறேன். வாடா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம்.
ஓகே,
காலையில் சாப்பிட்றதுக்கு சுட சுட தோசையும் கல் தோசையும் நம்ம ரோட்டு கடை தண்ணி சட்னியும் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசைக்கு. இது இதுதான் நம்ம வீட்டு காலை உணவு. அப்பாவுக்கு தான் தோசை சுட்டுட்ருக்கேன். மதியத்துக்கு சுட சுட சோறு,
சூப்பர்.
பீன்ஸ் மிளகா கிள்ளி பொரியல்.
ம் செம.
மிளகா கிள்ளி சாம்பார் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
மிளகா கிள்ளி பீன்ஸ் பொரியல், நல்ல கெட்டி தயிர், பசும் தயிர்.
ம் இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷலா?
இதுதான் ஸ்பெஷல் இன்னைக்கு.
ம் ம்
வெயில் வந்துருச்சுல்ல, ஒரு நாள் நான்வெஜ்ஜு, மீதி நாள்லாம் இந்த மாதிரி தான் பண்ணணும். அப்போ தான் இந்த வெயிலை எப்படியாவது தள்ளி விட முடியும்.
தள்ளி விட முடியும்.
ஆமாம். அதுக்கப்புறம் அம்மா வேற லெவலில் சமைச்சிட்டேன், விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி செல்ல குட்டீஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஜெய் ஜெய்க்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், சொல்லட்டுமா உங்ககிட்ட?
அம்மா அந்த பேர்லாம் மொக்க பேர், அது எனக்கு வைக்கல, நீ யாருக்கு வச்சா எனக்கு தெரியும் சரியா? அது வந்து என் தலைமையில கட்டாத.
சரி சரி. அதுக்கப்புறம் நம்மளும் இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறாங்க.
அதுக்கப்புறம் இதான் சொல்லும்,
வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்றேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து செல்லா குட்டீஸ்க்கும் எங்களோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருங்க. என்னடே ஸ்ப்ரெட் பாசிட்டிவ் சொல்லு, அது சொன்னாதான் அது முடியும்.
அவ்வளோதான். அது புது ஸ்ப்ரெட் புதுசா அது என்னது spread positivity love you.
Love you all.
அது புது டைலாக், என் டைலாக் இல்லைம்மா அது.
வாழ்க வளத்துடன் சொல்லுங்களா.
ஸோ எப்பயும் ஹாப்பியா இருங்க. Tata bye bye.
ஓலவாய் சதீஷ் தீபா காமெடியில சொல்லும் ஓலவாயன்ட்டு பேர் தான் நாங்கள் இப்ப ட்ரெண்டிங் பண்ணிடல பண்ணலான் இருக்கிறோம். ஓலவாயன்
செம சிரிப்பா இருக்குல்ல அந்த வேர்டு.
இல்ல, இவனை கொன்னுடலாமா, தோசை சைக்கோன்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. நேத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தப்ப அவங்க இது போய் பார்த்தேன், அவ்வளோ சிரிச்சு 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 எனக்கு வயிறே வலிச்சிருச்சு. இவனை கொன்னுடலாமா, ஜெய் சிக்கன் மட்டன் கேட்கும் போது எனக்கு அப்படிதான் இருக்கும் என்னோட mind voice.
ம் okay bye, tata bye bye.
வாழ்க வளத்துடன்.